Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விடல கனமழை காரணமாக இன்று 20 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்றுமுன்பு வெளியான முக்கிய தகவல். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோன்தா புயல் காரணமாக நேற்றைய தினத்திலிருந்து இப்போ காலை வரைக்கும் கிட்டத்தட்ட 20 மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், கன்னியாகுமரி, மதுரை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருச்சி ஆகிய மாவட்டங்களில் தற்போது தொடர் கனமழை பெய்கிறது. ஸோ இன்றைக்கி எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கல, பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்ததா சொல்லி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து சன் நியூஸில் வந்து அப்டேட் ஆச்சு. மோன்தா புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஆனால் நேற்றைய தினம் வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் விடுமுறைன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்துடைய விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் அப்படின்னு சொல்லி இப்போ அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. ஆனால் நைட்டு வந்து ராணிப்பேட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா லீவு அப்படிங்கிற மாதிரி தான் வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னு தெரில, மறுபடியும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. மோன்தா புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்கள் இன்று அக்டோபர் 28 பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புயலானது நாளை தீவிரமாக மழையாக மாறி கரையினை கடக்க உள்ளதால் கனமழை பெய்யக்கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக 2 டிஸ்ட்ரிக்டில் இன்றைக்கி பள்ளி கல்லூரி விடுமுறை தான், பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. மோன்தா புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைக்கி விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர்கள் ஒன் பை ஒன் அப்டேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆலும் செட் பண்ணுவீங்க. அப்போ தான் ரெயின் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel உடனுக்குடன் ரெயின் ரிலேட்டட் அப்டேட் ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதான் தகவல். நன்றி.